ஆல் ஏரியாவிலையும் கில்லி, பட்டாசா வெடித்த ஆர் ஆர், வாய்ப்பை இழந்த mumbaiindians. I P L cricket போட்டியில rajasthanroyals அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்துல மும்பை இந்தியன்ஸ் அணியோட டாப் மூன்று வீரர்கள் சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்திருக்கிறது அந்த அணி ரசிகர்களை ஏமாற்றம் அடைய செஞ்சிருக்குது. மேலும் கோபம் முழுக்க ஹர்திக் பாண்டியா மேலதான் திரும்பி இருக்குது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி இந்தியாவுல மார்ச் மாதம் தொடங்கி விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. கடந்த சீசன்ல இருந்து இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு புதிய மெத்தடை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலமா இந்த சீசன்ல பேட்ஸ்மேன்கள் அதிரடியா விளையாடி ஒவ்வொரு போட்டியிலுமே புதிய ரெக்கார்டை கொடுத்துட்டு வராங்க. நேத்திக்கு நடைபெற்ற I P L போட்டியில மும்பை மற்றும் rajasthanroyals அணிகள் மோதிக்கிட்டாங்க. மும்பை அணி புள்ளிப்பட்டியல்ல இப்போ ஆறு புள்ளிகளோட ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. மும்பை அணி இனி விளையாட போற ஏழாவது போட்டியில ஐந்து போட்டிகள்ல வெல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. இந்த நிலையில ஜெய்ப்பூர்ல நடந்த இந்த ஆட்டத்துல rajasthanroyals அணி வீரர்கள் அபாரமா பந்து வீசி மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்களை மிரள செஞ்சிருக்கிறாங்க. ரோஹித் சர்மா சொற்ப ரன்ல அவுட் ஆகி வெளியேற மும்பை இந்தியன்ஸ் அணி ஆறு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ள இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினாங்க. பின்னர் விளையாடிய சூரியகுமார் வந்த வேகத்துல விக்கெட்டை கொடுத்துட்டு திரும்ப பெவிலியனுக்கு போயிட்டாரு. திலக் வர்மா மட்டும்தான் அடிச்சு ஆட மீதமுள்ள வீரர்கள் ராஜஸ்தான் பவுலிங்க தாக்கு பிடிக்க முடியாம வெளியேறிட்டாங்க. சந்தீப் சர்மா அதிரடியா நான்கு ஓவர்களை வீசி ஐந்து விக்கெட்டை எடுத்து ரசிகர்களை சிலிர்க்க வச்சாரு. நூற்றி எண்பது ரன்கள் இலக்கோட களத்துக்கு வந்த ராஜஸ்தான் வீரர்கள் அதிரடியா விளையாட தொடங்கினாங்க. மேட்ச் பாதியிலேயே மழை வந்துட்டதால நாற்பது நிமிடம் போட்டி தாமதமா நடந்துச்சு. திறமையான தொடக்க ஆட்டக்காரரான ஜெய்ஸ்வால் மேல தொடர்ந்து rajasthanroyals அணி வச்சிருந்த நம்பிக்கைய நேற்றைய ஆட்டத்துல சதமடிச்சு நிரூபிச்சிட்டாரு. தொடர்ந்து விளையாடிய கேப்டன் சஞ்சு சாம்சன் முப்பதுக்கு மேல ரன்களை குவிச்சு அந்த அணி வெற்றி அடைஞ்சாங்க. இந்த போட்டியோட வெற்றி மூலமா புள்ளிப்பட்டியல்ல முதல் இடத்துல பதினான்கு புள்ளிகளோட இருந்துட்டு வராங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. மேலும் சந்தீப் சர்மா ஆட்ட நாயகன் விருதும் பெற்றிருக்கிறாரு. மும்பை இந்தியன்ஸ் வரக்கூடிய அனைத்து போட்டிகள்லயுமே வெற்றி பெற்றால் மட்டும்தான் பிளே ஆஃப் சுற்றுக்கே உள்ள போற நிலைமை இருக்குது. எல்லா சீசன்லயுமே டாப் ஆஃப் the டேபிள்ல இருக்கிற மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த சீசன்ல சோபிக்காம இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கேப்டன் பதவியை ஹர்திக் பாண்டியாவுக்கு கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பொங்கி எழுந்துட்டு வராங்க. சீனியர் வீரர் ரோஹித் கிட்ட ஹர்திக் பாண்டியா எந்த ஐடியாவுமே கேட்காம இருக்கிறது தான் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு வரதா ரசிகர்களும் சொல்றாங்க. வரப்போற போட்டியில என்ன மாற்றம் மும்பை இந்தியன்ஸுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எலெக்ஷன் கமிஷனை என்ன பண்ணலான்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க, இண்டிவிஜுவல்ஸ் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க.
வாய்ப்பு சரி, ம் ம்.
நீங்கள் போகலாமே, நீங்களே ஒரு முக்கியமான பாடி, இதுக்கு தேர்தல் நடத்த பொறுப்புள்ள ஒரு அமைப்பு நீங்கள், உங்களுக்கு தானே பொறுப்பு ஜாஸ்தி.
ம் ம் ம்
இந்த மக்களை ஏமாத்துறாங்கன்னா, ஓட்டு வாங்குறதுக்கு விலை பேசுகிறாங்கன்னா நீங்கள் ஏன் அதை கோர்ட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க? நீங்கள் போகலாமே, நீதிமன்ற தீர்ப்பு இருக்குல்ல, அது ஏன் நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க?
ம் ம்
ஸோ எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையம் அனுமதித்து கொண்டிருக்கிறது. கேட்டால் என்கிட்ட ஆள் இல்லைங்கிறாங்க. எங்களுக்கு ஆளே கிடையாது.
சரி
மாவட்ட கலெக்டர்களை வச்சு தான் நாங்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரியாக போட்டு நாங்கள் தேர்தல் நடத்துகிறோம்.
சரி,
அந்த மாவட்ட கலெக்டர் யார் கையில் இருக்கார், யார் கண்ட்ரோலில் இருக்கார்?
அந்த ஆளுங்கட்சிக்கு.
மாநில கட்சியினுடைய கண்ட்ரோல். அவர் எப்படி இப்போ அந்த மாநில கட்சிக்கு எதிராக செயல்படுவார் இல்லையா?
ம்
எல்லாமே எல்லாமே இதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள்.
ம்
இதைத்தான் நாங்கள் சரி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் இந்த எலெக்ஷன் ப்ராசஸை ஒரு வெல் நீட் பாடியாக நாங்கள் மாற்றுவோம்னு சொல்கிறாங்க.
ம்.